Puthukottai மாவட்டத்தில் கழிவு சேகரிப்பு இயக்கத்தை துவக்கி வைத்து உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மாநில பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் பங்கேற்றார். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று காலை அலுவலர்கள் பணிபுரியும் அலுவலகம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளை தூய்மையாக வைத்துக் கொள்வது சம்பந்தமாக கழிவு சேகரிப்பு இயக்கம் துவக்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அமைச்சர் மெய்யநாதன் உறுதிமொழி வாசிக்க புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர், எம்எல்ஏ உள்ளிட்டோர் உறுதிமொழி ஏற்றனர். இந்நிகழ்வில் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா, புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர், ஆளுநர், மேயர் திலகவதி செந்தில், மாநகராட்சி ஆணையர் நாராயணன், தூய்மை பணியாளர்கள், கல்லூரி மாணவிகள், திமுக பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பங்கேற்றனர்.
அதன் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருப்பதற்கான தூய்மை உறுதிமொழி. சுகாதாரம் என்பதை என் வாழ்வில் வழிமுறையாய் கடைபிடிப்பை மற்றும் சுகாதாரத்துடன் கூடிய வளர்ச்சியே எனது லட்சியம். எனது அலுவலகத்தையும் அதன் சுற்றுப்புறத்தையும் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்வேன். அலுவலகத்தில் காகிதங்களின் பயன்பாட்டினை குறைப்பதற்கான தொடர்.